போனில் விளையாடு பாப்பா நீ வெளியே திரும்ப போகாதே பாப்பா போனில் விளையாடு பாப்பா விளையாடு பாப்ஜி விளையாடு பாப்பா பெரிய சொல் பேச்சை கேட்காதே பாப்பா போனில் விளையாடு பாப்பா காலை எழுந்த உடன் வாட்ஸ்அப்பு காலையழு வாட்ஸ்அ பின்பு ஷார்ட்ஸ் வரும் அந்த யூடியூபு பின்பு ஷார்ட்ஸ் வரும் அந்த யூடியூபு மாலை முழுதும் இன்ஸ்டாகிராமு மாலை முழுதும் என்று சண்டை போட்டு பாப்பா விளையாடு பாப்பா நீ வெளியே போகாதே பாப்பா பப்ஜி கேம் விளையாடு பாப்பா பப்ஜி கேம் விளையாடு பாப்பா பெற்றோர் சொல் பேச்சை கேட்காதே பாப்பா ஃபோனில் விளையாடு பாப்பா நீ வெளியே தெருவே போகாதே பாப்பா படுத்தபடியே ஃபோன் நோண்டு படுத்தபடியே ஃபோன் நோண்டு அம்மா பிடிங்கினா நீ ஆயிடு காண்டு அம்மா பிடிங்கினா நீ ஆயிடு காண்டு இப்படியே போயிடும் நாண்டு இப்படியே போயிடும் நாண்டு பின்னாடி கண் தெரியாமல் போயிடுவ மாண்டு பின்னாடி கண் தெரியாமல் போயிடுவ மாண்டு ஃபோனில் விளையாடு பாப்பா நீ வெளியே தெருவே போகாதே பாப்பா பப்ஜி விளையாடு பாப்பா பெற்றோர் சொல் பேச்சு கேட்காதே பாப்பா போனி விளையாடு பாப்பா படிக்க ஃபோன் வேணும்னு கேப்பாய் படிக்க ஃபோன் வேணும்னு கேப்பாய் பின்பு மறைத்து கொண்டு ஃப்ரெண்ட் ஸ்டாட்டை பார்ப்பாய் பின்பு மறைத்து கொண்டு ஃப்ரெண்ட் ஸ்டாட்டை பார்ப்பாய் பேரண்ட்ஸை ஏமாத்தணும்னு யோசிப்பாய் பேரண்ட்ஸையும் அப்ப யோசிப்பாய் கனவு காலம் பெற்றோருக்கு ஆப்பாய் கனவு காலம் பெற்றோருக்கு ஆ ஆப்பாய் போனில் விளையாடு பாப்பா நீ வெளியே போகாது பாப்பா